வணக்கம். இறைஞான அமைப்பிலிருந்து சந்திக்கிறோம் மீண்டும். மனம். மனம்னா என்ன? குழந்தையா இருக்கும்போது மனம் கிடையாது. குழந்தையா இருக்கும்போது மனம் இல்லை. மனம் எப்படி உருவாகுங்கிறீங்க? ஒரு ஒரு எண்ணங்களாக சேர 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 எண்ணங்களின் கூட்டு மனமாயிரும். மொத்தம் குழந்தைய ஒன்று ஒன்றா கற்றுக்கும் பாருங்க. கற்றுக்க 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 அதில் அப்படியே ஒரு கூட்டணியாகும் மனம். மனம் ஒரு உறுப்பு மாதிரி கிடையாது. அது அது ஒரு காற்று மாதிரி பார்த்தோம் போயிட்டே இருக்கு. அது எங்கேயும் போய் ஸ்டாப்லேருந்து அங்கேருந்தால் நம்ம ஆக்டிவிட்டி ஆகுதுங்களா அதெல்லாம் சொல்ல முடியாது. மொத்தம் எங்கேயோ ஒரு இடத்துல மையம் கொள்ளுதும், அது இயங்குது. தூங்கும் போது மனம் கிடையாது. இதில் தியானத்துலேயும் மனம் இருக்காது. தியானத்துடைய தன்மை என்னங்கிறீங்க? தியானம்னாலே மனதின் மரணம் தான். மொத்தம் அதில் ஒரு எண்ணத்தை நினைக்கிறது கிடையாது. எண்ணமற்ற நிலைக்கு போகிறது தான் தியானம். மொத்தம் எண்ணங்களை ஒரு இதில் ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு இதில் ஃபோக்கஸ் பண்ணிட்டாலே என்ன ஆயிரும் கேட்டிங்கன்னா அது பலம், மனம் வந்து பலம் ஆயிரும். மொத்தம் அதை உடைக்க ரொம்ப கஷ்டமாயிரும். மொத்தம் நிறைய பேர் நிறையா தியான மையங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை நினைங்க, அதையே நினச்சி நினச்சி தியானம் பண்ணிங்கன்னா மனம் ஒருநிலைப்படும். ஒருநிலைப்படும் இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனால் என்ன ஆகும் கேட்டிங்கன்னா மனம் கடினமாயிரும். ஒரு காற்று மாதிரி இருக்க மனசை வந்து கடினமாக்கி கல்லாக்கி அதை எப்போ உடைக்கிறது? அப்படி ஒரு நினை உடைக்கிறதுங்க ஒரு மனம் தானே. ஒரு அறிஞர் கூட சொன்னார், நான் உள்ளே தேடி பார்த்தேன் மனங்கிறது ஒன்று இல்லை அப்படின்னார். மனங்கிறது ஒன்று இல்லைன்னு சொன்னதே ஒரு மனம்தானே. என் குருநாதர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டேன், எண்ணங்களை அழித்தால் பிறவி இல்லைன்னு ரமணர் சொல்ல, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டேன். எண்ணங்களை அழிக்கணும்னு நினைக்கிறதே ஒரு எண்ணங்கிறது எனக்கு தெரியாமல் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ இதை என்னைக்கு அழிக்க போகிறேன்னு தான் கேட்டார். பத்து அழிக்கணும்னு நினைக்கிறதே ஒரு எண்ணங்கிறது தெரியலை பத்து. அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சது பத்து. ஒவ்வொன்றுமே எண்ணங்களுடைய வெளிப்பாடு தான். இதில் மனசு சரியில்லை, மைண்ட் செட் ஆகலை, எனக்கு மூட் அவுட்டாக இருக்குது அப்படின்னு எப்படி வரும்? நீங்களே அது கிடையாது. அப்படி மைண்ட் செட் ஆகலை, மூடு சரியில்லை, எனக்கு மனசு ஒத்துழைக்கலை அப்படின்னாலே நீங்கள் அங்கே போய் உட்காந்துட்டீங்க. மொத்தம் மனசில் நீங்கள் எப்போ இருந்தீங்கன்னா மனசு எப்படி வேலை பார்க்க தெரியும்? சாதாரண விஷயம் பாருங்களேன். ஒருத்தன் தூக்கில் தொங்குறான் அப்படின்னா கூட அவன் மனசு இல்லாமல் செய்ய முடியாது. அப்போ தூக்கில் தொங்க விட்டுருச்சு ஒரு மனம் அப்படின்னா அது கூட வாழப்போதா? அதை விட்டுட்டு தொங்க விட்டு அது வாட்டுக்கு போயிட்டே இருக்கும். மொத்தம் இதுக்கெல்லாம் நம்ம உடன்பாடணுமா? இந்த உடம்பு மனசு சொல்கிறதெல்லாம் கேட்கணுமா?
ஒருத்தர் இந்த ஹோட்டலில் சாப்பிட்டா தான் எனக்கு திருப்தியாகுங்கிறது உடம்ப மனசான். ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு போய் சாப்பிடணும்னு நினைக்கிறாங்க ஒரு ஹோட்டலில் போய் நாலு இட்லி சாப்பிட்டாலே சரியாயிருமே, இந்த உடம்புக்கு ஆரோக்கியமாக கூட இருக்கும், அது வீடு பக்கத்துலேயே கிடைக்கும். இதுக்காண்டி பார்த்தீங்கன்னா பத்து கிலோமீட்டர் போய் அஞ்சு கிலோமீட்டர் போய் அதை போய் சாப்பிடணுமா? போகிற வழியில் ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஒரு சாப்பாட்டுக்காண்டி ஒரு உயிரை இழக்கணுமா? கேள்விப்பட்டிருப்பீங்க. மனம் ரொம்ப மோசமானது. அதை நமக்கு இப்போ நான் சின்ன வேண்டுகோள் வைக்கிறேன். அதில் மனசில் பற்றி மனசை பற்றி சொல்லும் போது ஒரு சின்னது, மனம் ஒரு குரங்குங்குவாங்க. சில நேரத்தில் குரங்கு கூட நல்லா தான் இருக்குது. இதுக்கு இன்னொரு பேர் தான் வைக்கணும் மனசுக்கு. இனிமேல் புது பேரை தான் கண்டுபிடிச்சி வைக்கணும். மனசு சொல்கிற கேட்குறதுக்கு நம்ம ஆள் கிடையாது. பார்த்தீங்கன்னா மனசை கடக்கிறது சின்ன எளிமையான வழிகள்லாம் எவ்வளவோ இருக்குது. இப்போ போயிட்டே இருக்கீங்க, ஒரு பஜ்ஜி கடை இருக்குது. பஜ்ஜி நல்லா சூடாக போகிறாங்கன்னு சொன்னோன்னு சொல்லும், பஜ்ஜி சாப்பிட்டு போயிடு. அது வாய் தொல்லைன்னு உள்ளேருந்து இன்னொன்று சொல்லுமே, அதையும் கேட்க மாட்டேங்கிறோம். மேலே உள்ள மனதை மட்டும் கேட்குறீங்க, ஓகே. உள்ளே ஒரு மனம் சொல்லும்ல, வேணாம்ப்பா வாய் தொல்லையாச்சுன்னா வவுறு பூரா நைட்டு பூரா வலிக்கும்ப்பான்னு சொல்லுமே, அதையும் காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறோம். இன்னொன்று சீரட்டு கீழே போட்டிருக்காங்கல்ல, உடல் நலத்துக்கு கெடுதி, அதை பார்த்துக்கிட்டே சீரட் அடிக்கிறவங்களும் என்ன சொல்கிறது? இது மனம் இல்லாமல் வேறு என்ன நினைக்கிறீங்க? அப்போ மனம் கண்ட்ரோலில் நீங்கள் போயிட்டீங்க, அந்த லக்கானை அங்கே கொடுத்துட்டீங்க, அவன் இயக்கிக்கிட்டு இருக்கான். அப்போ இவ்வளோ பெரிய உருவமாக இவ்வளோ அறிவாக இருக்கிற ஏன் எவ்வளோ படித்தவங்களாம் அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. தவறு செய்யணும், தவறுன்னு தெரிஞ்சும் செய்கிறாங்கன்னா அந்த அந்த தவறை எப்படி நம்ம சொல்கிறது? அப்போ இவங்க மனம் கண்ட்ரோலில் தானே இருக்கு. தொழில் திறமையாக இருக்காங்க இல்லைன்னு சொல்ல வரல, அதுக்கெல்லாம் நான் அந்த இடத்துக்கு வரல. மனம் சொல்கிறத கேட்க முடியலையில. ஒரு அரசன் சரியான ஒரு மெய் காப்பாளன் மட்டும் இது வரைக்கும் ஒரு பத்து பேர் உயிரை காப்பாற்றிருப்பான். பத்து தடவை அரசனோட உயிரை காப்பாற்றிருப்பான் அந்த மெய்காப்பாளன். அரசனே நொந்து போய் அந்த மெய்காப்பாளன் சொல்கிறேன், நீ கொடுத்த உயிர் பிச்சை தானே நான் அப்படின்ட்டான் மொத்தம். இன்றைக்கி நான் உயிரோடு இருக்கேன்னா நீ போட்ட பிச்சை அப்படின்ட்டான். அதனால் என்ன தோணுதுன்னு கேட்டான், உனக்கு நல்ல ஒரு அமைப்பு வைக்கணும்னு சொல்லி ஒரு அரச அரசவையில் உட்கார்ந்துருக்க நேரத்தில் கேட்குறேன், நீ என்ன கேட்டாலும் நான் தர்றேன், நீ கேளு அப்படிங்கிறாரு அரசவையில். அவர் சொன்னார், அரசே நீங்கள் நான் வேலை பார்க்குறதுக்கு நீங்கள் கூலி கொடுத்துட்றீங்க, அது என்னுடைய கடமை, அது உங்களுக்கு மேக்கப்பெல்லாம் நான் என்னுடைய கடமை உங்களை காப்பாற்றுறது, அதை தான் நான் செஞ்சிட்ருக்கேன். இன்னும் நான் அப்படி ஒன்றும் பெருசாக செய்யல, இல்லை என் உயிரே கொடுத்துருக்க, அதனால் நீ தான் மெயினானவன், ஏதாவது கேளு நான் தரேங்க சொல்லி சொல்லி பார்த்தேன், அவனும் முடியலை. கடைசியில் ஒரு வார்த்தை கேட்டான் பாருங்க, ஒரு நாள் அரசன் ஆகணுன்ட்டான். இப்போ வாக்கை காப்பாற்றணும், வேறு வழி இல்லை. ஏன்னா அரச அரசவை முன்னுக்க சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு அரியாசனத்துலேருந்து இறங்குறாரு. மெய்காப்பலன்னு அரியாசனத்தில் உட்காரான். யார் எங்கே அப்படிங்கிறாரு. இப்போ மெய்காப்பலன்னு அரசன் ஆகிட்டேன், அரசன் சாதாரண குடிமகளாயிட்டு மகனாயிட்டேன். யார் எங்கேன்னு சொன்னோன்னா ரெண்டு சேவர்கள் வந்து நிற்கிறாங்க. இவனை தூக்கில் போட்டுன்ட்டார். முடிஞ்சு. மனசு நம்மளை காப்பாற்றிக்கிட்டே தான் இருக்கும் ஒவ்வொரு நேரமும். இவனை கொலை பண்ணுன்னு சொல்லுது, உள்ளே சொல்லும், இல்லை அவனுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கும், நமக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குன்னு சொல்லி காப்பாற்றிச்சா காப்பாற்றலையா?
ஒரு பொண்ணு போகுது, தவறான எண்ணங்கள் வருது, வேணாம்ப்பா நமக்கு ஒரு தங்கச்சி இருக்குது, நமக்கு ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது காப்பாற்றுதா காப்பாற்றலையா? ஓகே. இப்படியும் காப்பாற்றின மனசுக்கு நீங்கள் ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மெய்காப்பலனால தான் பார்க்கும், மொத்தம் உங்களை கொண்டே விடும் மொத்தம். அதை தான் எங்கெங்கே வைக்கணுமோ கழட்டி வைக்கிற இடத்துல கழட்டி வைக்கணும், சாப்பிட்ற இடத்துல சாப்பிடணும், வேறு எதுவும் போகிற நேரத்தில் போகணும். அதை தான் அங்கங்கே தான் வைக்கணுமே தவிர மெய்காப்பலனுக்கு அரச பதவி கொடுத்தீங்கன்னா உங்களை கொண்டுட்டான்ல. அப்போ நீங்கள் ஒரு அரசன் மாதிரி பார்த்துக்கணும், ஒரு பேரரசன் மாதிரி, ஒரு சக்கரவர்த்தி மாதிரி இருக்கணும். அதெல்லாம் மனசோடைய கண்ட்ரோல் போனீங்கன்னா மெய்காப்பலன் நிலைமை தான் பார்த்து, மெய்காப்பலன் அரசன் ஆக்கிட்டிங்கன்னா இந்த நிலைமை தான் நம்மளை கொண்டே விடும். பார்த்து இப்போ யோசிச்சு பாருங்கள், ஒருத்தன் தற்கொலை பண்ணிக்கிறான் அப்படின்னா அவன் மனசு இல்லாமல் எப்படி தற்கொலை பண்ண முடியும்? அப்போ மனசு தற்கொலை பண்ண வைக்கிற அளவுக்கு தூண்டிட்டு மனசு போயிடுது, இந்த உயிர் போயிடுச்சு, அது அங்கிட்டு போயிடுது, இங்கே உயிர் போயிடுச்சு. அப்போ மனசை நம்ம கையில வச்சுருக்கோம். அதான் சொல்கிறேன், மனம் ஒரு குரங்கு கிடையாது, அதை விட மோசமானது. ஆனால் ஒன்று ஆச்சரியமான விஷயம், நாங்கள் அலர்களில் பேசிகிட்டு இருப்போம். இந்த இடத்துல சொல்லி சொல்லி ஆக வேண்டிய ஒரு தருணம் வருது. நண்பர்களோட பேசிகிட்டே இருந்தோம். இருக்கிறதே சொல்லுவாங்க, ஒரு பசங்க சேட்டை பண்ணால் சொல்லுவாங்க, அப்பா அலறுகள் குரங்கு மாதிரியே இருக்கேன் அப்படிங்குவாங்க. ஒரு இடத்துல இருக்காதுன்னு சொல்லுவாங்க. சத்தியமாக சொல்கிறேன், நடந்த உண்மை, வீடியோலாம் இருக்குது. நாங்கள் பேச ஆரம்பிக்கிறோம், உணர்வு ரீதியாக பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அது மொழி தெரியாது அந்த குரங்குகளுக்கு. ஆனால் சுற்றி இருபது குரங்கு உட்காந்து கேட்டுகிட்டு இருக்கு. பார்த்து இது உண்மை, பொய் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன் கேட்டிங்கன்னா உண்மை சொல்லவே நேரம் இல்லை, இதை நான் பொய் சொல்லி வைக்கணும்னு அவசியம் இல்லை. வீடியோ ஆதாரங்கள்லாம் இருக்குது. அந்த இருபது குரங்கு அமைதியாக கேட்குது. அதுக்கு ஒன்றும் தமிழ் தெரியாது, ஆனால் உணர்வு தெரியுது. ஏதோ ஒரு அமைதியான சூழ்நிலையில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிற சேஃப்டியாக இருக்குது, அமைதியாக இருக்குது, சவுண்டே கிடையாது. பார்த்து இப்போ சொல்லுங்கள், மனதை போய் குரங்கோட வைக்க ஒப்பிட முடியுதா? குரங்கே அமைதியாகிடுது. மனித மனம் நிப்பாட்ட முடியலையே. காற்று கூட எங்கேயாவது ஒரு தென்றலாக மாறுது, வெக்கையான காற்று கொஞ்ச நேரத்தை தென்றலாக மாறுது. இந்த மனம் மாறவே மாட்டேங்குது. அசடன் தஸ்தவிஸ்கியோட புக்கில் ஒன்று சொல்லுவார். அது ஒரு கதாபாத்திரம் வந்து மிஸ்கின் பேர். அந்த மிஸ்கினோடைய கேரக்டரை பற்றி அந்த கதாசிரியர் சொல்லுவார், தஸ்தவிஸ்கி, ரஷ்யா புக் அது. அதில் சொல்ல ஒரு வார்த்தை நல்லாயிருக்கும், எனக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தை, அதனால தான் இந்த பதிவை பதிகிறேன். இருபத்தாறு வயது இளைஞன் இன்று பிறந்த குழந்தையின் மனதுடையவன்கிறார். பார்த்துக்கோ, இன்றைக்கி பிறந்த குழந்தையில எப்படி மனசு இருக்கும், அப்பேற்பட்ட தன்மையானவங்கிறார். இப்போ மனசு பாருங்களேன், அவன் கண்ட்ரோலில் இருக்கு பாருங்க. இருபத்தாறு வயது பையனுடைய கண்ட்ரோலில் இருக்க அந்த மனசு. இன்று பிறந்த குழந்தை மனசுனா மனசே இல்லை. அதை சொல்கிறதுக்கு ஒரு வார்த்தைக்காண்டி சொல்கிறான் அந்த தஸ்தவிஸ்கி. அவனை பற்றி இன்னொரு வார்த்தை சொல்ல வேண்டியிருக்கு. பத்து நண்பர்களோட விளையாண்டுக்கிட்டே இருக்கும், ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். ஜாலியாக பேசுகிறது இவனை வச்சு தான் கேலி பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அதில் இவனும் சேர்ந்து சிரிக்கிறான். அவங்க ஜாலியாக சிரிச்சுட்டு இருக்கிறத பார்த்து இவனும் சேர்ந்து சிரிக்கிறான். அது உன்னதமான ஒரு நண்பன் மட்டும் ஒதுக்கிட்டேன் இவனை, மிஸ்கினை ஒதுக்கி கொண்டு போய் கேட்குறான், டேய் உன்னைய தான்டா கேலி பண்ணிகிட்டு இருக்காங்க, ஏன்டா இப்படி அவனுங்களோட சேர்ந்து நீயும் சிரிச்சிட்டு இருக்க அப்படின்னா, அது சொல்கிறேன், நான் சிரிப்பை நிப்பாட்டிட்டேன்னா இவங்க சிரிப்பு நின்று போயிரும்லங்கிறாங்க. அவங்க சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நான் கூட சிரிச்சுட்டு போயிடுறேன் அப்படின்னா அப்படி சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லுவான், நல்லாயிருக்கும் அந்த வார்த்தை. உண்மையாக இருக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா அப்படிம்பாங்க. உண்மையாக இருக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்குடா அப்படிங்கிறான். இப்போ கூட உங்கள்கிட்ட நடிச்சுட்டு தான் நான் வாழ வேண்டியது இருக்குது அப்படின்னா. அருமையான புக்கு, வாய்ப்பு இருந்தால் அதை படித்து பாருங்கள். அசடன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், இடியட்னு ஒரு புக்கு அந்த புக். நன்றிகள் பல, மீண்டும் சந்திக்கலாம்.